தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம் மாநில தலைவர் திரு.ஆ.துரைப்பாண்டி, மாநில பொதுச் செயலாளர் திரு.கே.சிவக்குமார், மாநில பொருளாளர் திரு.த. சங்கர் அவர்கள். செய்தியாளர் சந்திப்பு, பத்திரிகையாளர் மன்றம். தமிழ்நாடு அரசு ஒன்றிய அலுவலர் கோரிக்கைகள்.
அலுவலர் ஒன்றியத்தின் தமிழ்நாடு அரசால் அதாவது நூற்றி ஒரு மாநில தொழிற்சங்க குழுக்களை கொண்டு வரும் பொது சங்கங்களில் முதன்மையான ஒரு சங்கம் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம். இது ஆங்கிலேயர் ஆட்சி அடக்குமுறைகளை எதிர்த்து இந்தியா அளவில் துவக்கப்பட்ட முதல் அரசு பொது சேவை சங்கமாகும். தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் வட்ட, மாவட்ட மற்றும் மாநில நிர்வாகிகளுக்கான தேர்தல்.
அறிவிப்பு வெளியிடப்படுகிறது. இச்சங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி நாலாம் ஆண்டுகளுக்கான வட்ட, மாவட்ட மற்றும் மாநில நிர்வாகிகளுக்கான பதவி கடந்த டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுடன் நிறைவடைந்துவிட்டது. நிலையில் சென்னை உயர்நீதிமன்ற நீதி பேராணை டபிள்யூபி நம்பர் இருபத்தி ஏழு நூத்தி ஐம்பது பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மீதான தீர்ப்பு நாள் இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி தேர்தல் நடத்துவதென முடிவு செய்து அனைத்து மாவட்டங்களையும் ஒருங்கிணைத்து ஒருங்கிணைந்த தேர்தலாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கான தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய நிர்வாகிகள் தேர்தல் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய சட்ட திட்ட விதி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் உள்ள தேர்தல் துணை விதிகள் கண்ட வழிகாட்டுதல்களின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி மாதம் முற்பகுதியில் அனைத்து தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய மாவட்ட வட்டக்கிளைகளின் தேர்தல் முடிக்கப்படும். அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய மாவட்ட தேர்தல் பொறுப்பாளராக நியமனம் செய்யப்பட்ட தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் மாநில நிர்வாகிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் முதல் வாரத்திற்குள் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய மாவட்ட தேர்தல்களை முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஏழுக்கான தேர்தல் வாக்காளர் பட்டியல் கொண்டு அனைத்து தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய மாவட்டங்களையும் ஒருங்கிணைத்து ஒருமித்த தேர்தலாக மாநில அளவில் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய மாநில நிர்வாகக்குழு தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாத இறுதிக்குள் நடத்தி முடிக்கப்படும். தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய தேர்தலை நடத்தி கொடுக்க தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய தேர்தல் அலுவலர்களாக பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சென்னை மத்திய செயற்குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகளின் அடிப்படையில் திருவண்ணாமலை மாவட்ட தலைவர் ஒன்றியத்துடைய மாவட்ட தலைவர் திரு ரா பாபு அவர்கள் மாநில தேர்தல் அலுவலராகவும், மாநில மகளிர் அணி செயலாளராக திருமதி இ பத்மினி துணை தேர்தல் அலுவலராகவும், செங்கல்பட்டு மாவட்ட ஒன்றியத்துடைய தலைவர் திரு ப வெங்கடேசன் துணை தேர்தல் அலுவலர் இரண்டாகவும் நியமனம் செய்யப்பட்டுள்ளது. இந்த தேர்தல் அலுவலர்கள் மாநிலம் முழுவதிலிருந்து வாக்காளர் பட்டியலை சேகரித்து மாநில தேர்தலை நடத்தி ஒட்டுமொத்த லட்சாலட்ச லட்ச அரசு அலுவலர்களின் பாதுகாப்பாக விளங்கக்கூடிய தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் மாநில நிர்வாகிகளை தேர்வு செய்து அவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்குள் பதவி பிரமாணம் செய்து வைப்பார்கள் என தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ இதில் எவ்வளோ பேர் ஓட்டு போடுவாங்க சார்?
மாநில தலைவர் ஆவண துரைப்பாண்டி.
இப்போ இதில் எவ்வளோ பேர் ஓட்டு போடுவாங்க சார்? ஓட்டு போடுறவங்களை தவிர
மூவாயிரம் மூவாயிரத்துக்கும் மேற்பட்டோர் ஓட்டளிப்பார்கள்.
இல்லை, மூவாயிரத்துக்கு மேற்பட்டவர்னா
மாவட்ட ஒன்றியத்துடைய வட்டக்கிளை நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் ஓட்டளிப்பார்கள். தமிழகத்தில் உள்ள அத்தனை வட்டக்கிளைகளிலிருந்தும் தேர்வு செய்யப்பட்டு, மாவட்டங்களிலிருந்து தேர்வு செய்யப்பட்டு, மாநில நிர்வாகிகள் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து தேர்தலில் வாக்களிப்பார்கள்.
நம்பர்ஸில் சொல்கிறதா இருந்தால் நம்பர்ஸில் சொல்கிறதா இருந்தால்
அது ஒவ்வொருடைய எண்ணி உறுப்பினர் எண்ணிக்கையை பொறுத்து மாறும்.
வேரி ஆகும் சார். அந்த டயத்தில் வந்து எக்ஸ்ட்ரா போடுறதும் அந்த டிஸ்ட்ரிக்ட்ல ஒன்று மாறும்.
இல்ல, அது உறுப்பினருடைய எண்ணிக்கையை பொறுத்து மாறுதல் இருக்கும். ஒரு சின்ன மாவட்டங்கள் குறைந்த எண்ணிக்கையாக இருக்கும்.
இல்லை, இப்போ மூவாயிரத்துக்கு மேற்பட்டோர் சொன்னீங்க இல்லையா?
பெரிய ஆமா,
மூணாயிரத்துலேருந்து ஐயாயிரம் வரைக்கும்.
மூணாயிரத்துலேருந்து எவ்வளோ அப் டு?
மூவாயிரத்தி ஐநூறு வரை இருக்கும்.
மூவாயிரத்தி ஐநூறு வரும்.
ஓகே.
குறைஞ்சபட்சம் மூவாயிரம், கூடுதலாக மூவாயிரத்தி ஐநூறு உறுப்பினர்கள் ஓட்டளிப்பார்.
ஆ சரி. எந்தெந்த பதவிகளுக்கெல்லாம் இப்போ தேர்வு நடைபெறும்? எந்தெந்த பதவிகளுக்கு தேர்வு நடைபெறும்?
மாநிலத்துக்கு.
மாநில தலைவர், துணைத் தலைவர்,
மாநில தலைவர், மாநில துணைத் தலைவர்கள், மாநில பொருளாளர், மாநில தலைமை செயலாளர், மொத்தம் வந்து பனிரெண்டு பதவிகளுக்கு மாநில அளவில் தேர்தல் நடைபெறும். இதே போன்று மாவட்ட அளவில் அந்த உறுப்பினர் எண்ணிக்கைக்கு அடிப்படையில் கூடுதல் உறுப்பினர், ஒரு உதாரணத்துக்கு சென்னை மாவட்டத்தில் அதிகமான உறுப்பினர்கள் இருப்பாங்க, அதன் அடிப்படையில் கூடுதலாக தேர்வு செய்வார்கள்.
பழைய
ஓகே. உங்க பேர்? அவண்ணா துரைப்பாண்டி, மாநில தலைவர், தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம்.
ஓகே.
கோரிக்கைகள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி இந்த இந்த மா இந்த மந்த் எண்டுக்குள்ள தேர்தல்.
எண்டுக்குள்ள வட்டக்கிளை நிர்வாகிகள் தேர்தல் நடைபெறும்.
ஓகே.
வட்டக்கிளை மாவட்டம்.
மாவட்டம்
மாநிலம்
மார்ச்ல மாநில தேர்தல், மார்ச் முப்பத்தொன்னுக்குள்ள மாநில தேர்தல் நடைபெறும். எங்களுடைய பிரதான கோரிக்கையாக தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம் இரண்டு முறை தமிழக மாண்புமிகு தமிழக முதல்வரை சந்திச்சு இந்த சிபிஎஸ் ரத்து செய்யப்பட வேண்டும், முறையான பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வரப்பட வேண்டும். இரண்டாவதாக பதினெட்டு மாத நிலுவைத் தொகை வழங்கப்பட வேண்டும் வழங்கப்பட வேண்டும். மூன்றாவதாக சரண் விடுப்பு ஒப்படைப்பு, ஏற்கனவே கொரோனா தொற்று காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள சரண் விடுப்பு சலுகைகளை வழங்க வேண்டும் என முதல் மாண்புமிகு முதலமைச்சரிடம் கோரிக்கை வைத்துள்ளோம். அவரும் கனிவுடன் பரிசீலித்து நிதி நிலைமைக்கு ஏற்ப பரிசீலித்து வழங்குவதாக தெரிவித்துள்ளார். அதே மாதிரி ஆறு லட்சம் காலி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் காலியாகவே உள்ளது. அந்த பணியிடங்களை அவுட் சோர்சிங் முறையினை தவிர்த்து முறையாக ஊதிய விகிதத்தில் பூர்த்தி செய்யப்பட வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளோம்.
இப்போ வந்திருக்கிற நிர்வாகிகளோட பேர்லாம் சொல்லுங்க. இப்போ வந்திருக்கவங்க பேர்.
மாநில இங்கே வருகை தந்துள்ள மாநில துணைத் தலைவர், மாநில பொதுச் செயலாளர் டி கே சிவகுமார்.
டி கே சிவகுமார் சார் மாநில பொதுச் செயலாளர், மாநில துணைத் தலைவர் மாரிமுத்து, மாநில தேர்தல் அலுவலர் வந்து பாபு ஆர்,
ஆ பாபு தேர்தல் அலுவலர்.
துணை தேர்தல் அலுவலர் பத்மினி.
ஓகே.
இ தமிழ்ல கே கே.
Okay sir. Thank you sir.
Thank you.
தேர்தல்
Phone சைலண்ட்ல போட்டு.
Sir அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
அப்படியே அப்படியே அப்படியே
சார் அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
இங்க பாருங்க, முதல்ல. ஆ.
ஆஃப் பண்ணிடலாம்.